அனைவருக்கும் வணக்கம். நான் அண்ணா சரவணன், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர். இந்த காணொளி எதுக்குன்னா, இன்றைக்கி திருவாரூர் மாவட்டத்தில் நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை தஞ்சை மாரியம்மன் கோயில் அருகில் ஞான நகரில் நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்பட்டார். இது உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி. ஆனால் எங்களை பொறுத்த வரையும் ஏதோ சம்பவம் தொடர்ந்து நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் வெள்ளாளர்களை குறிவைத்து கயவர்கள் கூட்டம் வந்து தொடர்ந்து படுகொலை செஞ்சிட்ருக்கு. எடுத்துக்காட்டு, தம்பி கொரடாச்சேரியில் ஹரிஹரன்னு ஒரு தம்பி வந்து சொந்த உழைப்பால் நல்லா முன்னுக்கு வந்து ஒரு பழக்கடை நடத்திட்டு இருந்தார். ஒரு தொழில் போட்டி காரணமாக அவரையும் ஒரு இரு மாதங்களுக்கு முன்னு தஞ்சாவூரில் வந்து திருச்சி பைபாஸில் வெட்டி கொன்னார்கள். அதேபோல் உள்கட்சி பிரச்சனை சம்பந்தமாக மதுசூதனன் என்ற பிஜேபியில் இருக்க நம்ம உறவை வெட்டினாங்க. அவர் கொஞ்சம் தப்பிச்சிட்டார். நல்லா கேட்டுங்க. திருவாரூர் மாவட்டத்தில் அதிகம் வாழக்கூடிய இந்த வேளாளர் வெள்ளாளர் சொந்தங்கள் அதிகமாக இருக்கீங்க. எல்லா கட்சியிலும் இருக்கீங்க. திமுகவில் இருக்கீங்க, அண்ணா திமுக இருக்கீங்க, பிஜேபியில் இருக்கீங்க, எல்லா கட்சியிலும் இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. இதே மாற்று சமூகத்தில் தொடர்ந்து ஒரு 3 முறை 3 கொலை நடந்திருந்தால், 3 சம்பவம் இது மாதிரி நடந்திருந்தால், அங்கே இருக்க 2 கட்சியோட மாவட்ட செயலாளர்னு சொல்கிறேன், எஸ்பிகிட்ட உட்காந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க. திமுக மாவட்ட செயலர் சரி, அண்ணா திமுக மாவட்டம் சரி, பிஜேபி மாவட்ட செயலர் எல்லாத்துக்கும் ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. இந்த சமூகம் வந்து அனாதையான சமூகம், வெட்டி போட்டால் கேட்கறதுக்கு நாதி இல்லை சமூகம். இவங்களுக்கு எது நடந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ எந்த கட்சியுமே பண்ணுறதில்ல. இதே மாற்று சமூகத்தில் எந்த சமூகத்தில் நடந்தாலும் அதிமுகவும் வாரி கட்டிட்டு போயிருக்கும், திமுகவும் வாரி கட்டிட்டு போயிருக்கும், பிஜேபியும் வாரி கட்டி போயிருக்கும், நாம் தமிழரும் வாரி கட்டி போயிருக்கும். இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஆதங்கம்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் அமைப்பு பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த டெல்டா மாவட்டத்தில் அதிகமாக வாழக்கூடிய இந்த வெள்ளாளர் மத்தியில் ஒரு ஒற்றுமை இல்லை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக திருவாரூர் மாவட்டத்துக்குள்ளே நாங்கள் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி 3 வருஷமாக ஆச்சு. ஏன்னா நம்ம கூட இருக்க குள்ள நரிகளே சரியில்லாத காரணத்தால் நாங்கள் கொஞ்சம் திருவாரூர் மாவட்டம் லாஸ்ட்டாக வேலை பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே பொறுத்து கூட முடியாது. என் இனத்தில் இருமுக்கு ஒரு உயிர் கூட போகக்கூடாது. இந்த திருவாரூர் மாவட்ட காவல்துறை என்ன பண்ணுதுன்னு தெரியல, உளவுத்துறை என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த ரவுடிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது தெரியுமா, போலீஸு, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஏன்னா சாவுறதெல்லாம் வெள்ளாளர்கள். கேட்டால் தமிழக முதல்வர் ஐயா வந்து நான் டெல்டா மாவட்டக்காரன் அப்படின்னு சொல்லிக்குவார். ஆனால் டெல்டா மாவட்டத்தில் தொடர்ந்து வெள்ளாளர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். கேட்கறதுக்கு நாதி கிடையாது, ஒரு பயலுக்கு நாதி கிடையாது, துப்பு கிடையாது. நான் கட்சியில் அந்த கட்சியில் போஸ்டிங்கில் இருக்கேன், இந்த கட்சியில் போஸ்டிங் இருக்கேன், அதில் கிழிக்க போகிறேன், இதில் கிழிக்க போகிறேன்னு வாய்க்கிலேயே தான் பேசிகிட்டு இருக்கேன். தவிர உங்களை வெட்டி போட்டால் கேட்குறது யாழே கிடையாது. கேட்குறது நாங்கள் தான் கேட்கணும். அதே மாதிரி நாங்கள் கூட்டம் நடத்தோம்னா அந்த கூட்டத்துக்கு நீ போகாத, இந்த கூட்டத்துக்கு போகாத, மாவட்ட செயலர் எங்களை பார்ப்பான், இவன் பார்ப்பான், அவன் பார்ப்பான்னு இருமுக்கு எவனாச்சும் சொல்லுங்க, செருப்பாலே கழட்டி அடிக்கிறான் எல்லாத்தையும். ஒரு உயிரோட மதிப்பு தெரியாமல் அனாதையாக வந்து வெட்டி போட்டு போயிருக்கான். இல்லை இன்னொரு விஷயம் தெரியுமா, கூலிப்படையிட்ட போய் அவன் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி என்ன தெரியுமா, என்ன சமூகம்னு கேட்குறான். வெள்ளாளர்னா அப்படியே அல்வா தூக்குற மாதிரி பணத்தை வாங்கிட்டு கூலிப்படை வேலை செய்கிறான். கூலிப்படை வெள்ளாளர் சமூகம்னு பணத்தை வாங்கிக்கிட்டு அழகாக வேலை செய்கிறான். இந்த காவல்துறை வந்து செயலிழந்து போயிருக்கு திருவாரூர் மாவட்டத்தில். இதே நம்ம சமூகத்தில் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, கொண்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அவனுக்கு எஃப்ஐஆர் போட்டு அவனை ரிமாண்ட் பண்ணிட்டு தான் விடுவான். இந்த கொரடாச்சேரி மேட்டரில் இது வரையும் நம்பர் 1 அக்யூஸ்டை இது வரையும் போலீஸால் பிடிக்க துப்பு கிடையாது உங்களுக்கு. ஏன்னா அந்த சமூகத்தில் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு தெரியாது யார் பண்ண சொன்னால், யார் பண்ண சொன்னது, யார் யாருக்கு இதில் லிங்க் இருக்குது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கள். நான் சமூக ரீதியாக பேசக்கூடாது, எல்லாரும் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம் சொல்லிட்டு தான் ஒரு காரணத்தை தான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நானும் மித்த அரசியல்வாதியுமே சமூகத்தை சேர்த்து பேசுவேன். பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம், ஒருத்தன் செய்கிற சமூகத்தில் அந்த சமூகத்தை சேர்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ந்து என் சமூகத்தில் தொடர்ந்து அனாதை பணமாக போயிட்டு இருக்கான், ரோட்லேயே விழுந்து செத்துக்கிட்டு இருக்கான். இது சம்பந்தமாக 20/6 அன்னைக்கு வந்து புதன்கிழமை திருவாரூரில் மாவட்ட ஆஃபீஸர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ள மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு திருவாரூர்லேருந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஆள் வந்திருக்கணும். நான் எல்லா கிராமத்துக்கும் வருவேன். என்னோட வேலை நாளையிலேருந்து என்னோட வேலை எல்லா கிராமத்துக்கும் போகிறது தான் என்னோட வேலை. ஏன்னா நாளைக்கு உனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த சமூகத்துக்கு எதுக்குமே பாதுகாப்பு இல்லை. அதில் புதன்கிழமை வந்து 20ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். இந்த எவனாச்சும் போட்டிக்கு நான் வந்து முன்னாடி ஆர்ப்பாட்டம் வைக்கிறேன், போராட்டம் வைக்கிறேன்னு எவனாச்சும் வந்து இதில் நின்னீங்கன்னா அதுக்கப்புறம் என் சுய ரூபத்தை பார்ப்பீங்க. இது உணர்வுபூர்வமாக நடக்கிற போராட்டம், என் மக்களை பாதுகாக்கிற வேண்டிய போராட்டம். இதில் ஏதாச்சும் ஈகோ பாப்பா பிரச்சனை வந்துக்கிட்டு நீ அவனை நீ அந்த ஊர்லேருந்து போகாத, இந்த ஊரில் போகாத, எவனாச்சும் நான் சொல்கிறத நான் கேட்டேன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் உங்களுக்குலாம். 20ஆம் தேதி புதன்கிழமை ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் நடக்குது. இருக்கிற திருவாரூர் மாவட்டம் ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் கூடுறாங்க. இதுக்கு ஒரு நியாயம் வேணும், ஒரு நீதி வேணும். இது என்னய்யா இதெல்லாம்? இதெல்லாம் என்ன உலகத்தில் இருந்தோம் நாங்களாம் இப்போ டெய்லி வந்து சவுத்தில் தான் இது நடந்துட்டு இருக்கணும் சார். டெல்டா மாவட்டத்துலையும் நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து. கூலிப்படையோட ஆதிக்கம் இங்கே அதிகமாக இருக்குது. கூலிப்படையோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதிக கூலிப்படையே.